நண்பர்களே, ஏராளமான கேள்விகளை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உங்களுக்கு அந்த கேள்விகளுக்கு நம்ம ஒரு முழுமையான பதிலை சொல்கிறோம். சில நேரங்களில் எளிமையாக சின்ன சின்ன கேள்விகள் இருக்குது, அதை உங்கள் கமெண்ட்டு கீழே ஆன்சராகவும் கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் இந்த வீடியோக்கள் கீழே உங்கள் கேள்விகளை கேட்கலாம். உங்களுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் அதற்கான பதில்கள் வரும். எளிமையாக ரொம்ப எஸ்ஆர்னோ சின்ன கேள்வியாக இருக்குது அப்பயே பதில் சொல்ல முடியும்னா கமெண்ட்லேயே கீழே நாங்கள் பதிலும் கொடுக்குறோம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். வணக்கம்.
சார், மோகன் ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்கார். சார், எனது நண்பருக்கு தொழுநோயில் பாதிக்கப்பட்டு சிகிச்சை எடுத்துக்கொண்டு சரியாகி விட்டது. அவருக்கு தாம்பத்தியத்தில் ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்குறாரு.
எந்த பிரச்சனையும் வராது. தொழுநோய் சிகிச்சை எடுத்துக்கொண்டு சரியாயிடுச்சுன்னா அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. வாழ்நாள் முழுவதும் அவர்கள் நல்லாயிடுவாங்க. கவலைப்பட வேண்டாம். அதனால் எந்த தீங்கும் வராது. அதனால் சிகிச்சை எடுக்கிறது ரொம்ப முக்கியம். நோய் முற்றிலுமாக குணமாயிடும். இந்த நோய் வந்து முற்றிலும் குணமாயிடும். சில பேர் ஒழுங்காக ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் பல்வேறு உடற்பாகங்கள் சிதைந்து போகிறதெல்லாம் பார்க்குறோம். கண்டிப்பாக சிகிச்சை எடுக்கணும். முற்றிலும் 100% குணமாயிடும்.
சார், Ramkumar அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு. ஐயா, எனக்கு டைஃபாய்டு வந்து 10 வருடங்கள் முன்பு ஒரு சைடு காது கேட்காமல் போச்சு. எனக்கு குழந்தை பிறந்தா அதே மாதிரி ஒரு சைடு காது கேட்காம பிறக்குமான்னு கேட்குறாரு.
இல்லை, இது வந்து பிறவி குறைபாடு. பிறப்பிலேயே ஒரு பக்கம் காது குறைபாடு அப்படின்னா நீங்கள் டாக்டர்கள் செக் பண்ணணும். அது என்ன நோய், மரபணுக்கள் மூலம் பரவுமான்னு பார்க்கணும். ஆனால் டைஃபாய்டு நோய் வந்து காது போயிடுச்சு அப்படின்னா அது வந்து மரபணுக்கள் மூலம் பரவாது. இதில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி வேணும். ஏன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றது மட்டும் போதாது. காது கேளாமை என்பது என்ன டயக்னோசிஸ் பண்ணியிருக்காங்க டாக்டரு, உங்கள் மருத்துவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, அது ஒரு பிறவி குறைபாடுன்னா அதெல்லாம் கொஞ்சம் டயக்னோஸ் சரியாக பண்ணணும். உண்மையிலேயே டைஃபாய்டு வந்த பிறகு தான் காது கேட்காம போயிருக்கா, இந்த டயக்னோசிஸ் எல்லாம் பண்ண பிறகு தான் இதுக்கு பதில் சொல்ல முடியும். மரபணுக்கள் மூலமாக உங்களுக்கு பிறவியிலேயே இந்த குறைபாடு இருந்தால் அடுத்த குழந்தைக்கு வர வாய்ப்பு இருக்குது. இடையில நோயினால் வந்திருந்ததுன்னா குழந்தைக்கு வர வாய்ப்பே இல்லை.
சார், Oorkarathambi அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு. சார், எனக்கு 33 வயசாகுது. விரைப்புத்தன்மை சில நொடிகளில் குறைந்து விடுகிறது. இன்னும் மனைவியை பார்த்தோன்னே ஒரு மனப்பதற்றம் ஆகுது. விரைப்புத்தன்மை சுத்தமாக போயிடுது சார்.
சரி, இது ஆண்மை குறைவினுடைய ஒரு பிரச்சனை தான். ரொம்ப ஆரம்பத்தில் கல்யாணம் ஆன புதுசில் இந்த மாதிரி இருந்ததுன்னா இது அன்கன்சுமேட்டட் மேரேஜஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதை முற்றிலும் சரி செய்ய இயலும். கல்யாணம் ஆன புதுசில் இல்லை, லேட்டராக தான் உங்களுக்கு இந்த மாதிரி வந்தது அப்படின்னா இது ஆண்மை குறைவு, ஈடின்னு சொல்லுவோம். இது ரெண்டையுமே முற்றிலும் குணப்படுத்த முடியும். பல்வேறு காரணங்களால் இது வரலாம். ரத்த நாளங்களில் வர்ற குறைபாடு, ஹார்மோன் பிரச்சனை, நரம்புகள் பாதிப்பு, மன அழுத்தம், பதட்டம், ஆணுறுப்பில் வர்ற பிரச்சனை, மெட்டபாலிக், இப்படி காரணங்கள் இருக்குது. என்னவாக இருந்தாலும் முற்றிலும் சரி செய்ய முடியும்.